சங்கீதம் 27 முதலாம் வசனத்தில் தாவீது இப்படி சொல்கிறார்: கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? ஹalleluya, ஹalleluya to Jesus. பாருங்க, தாவீது இந்த வார்த்தைகளை எழுதும்போது அவர் பெரும் பிரச்சனையில் மாட்டியிருந்தார். அநேகர் அவருக்கு விரோதிகளாக இருந்தார்கள். ஒரு பக்கம் தேசத்தின் ராஜா துரத்துகிறார், இன்னொரு பக்கம் மற்றவர்கள் பாருங்க, ராஜாவோட ஒரு அவருடைய பார்வையில் தயவு பெறுவதற்கு இவனுக்கு விரோதமாக செயல்பட்டாங்க. ஹalleluya. தாவீதுக்கு அவங்களுக்கும் எந்த விதத்திலும் நேர் விரோதம் கிடையாது. இவனை வச்சு ராஜாட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு இவனுக்கு விரோதமாக நிற்கிறாங்க. ஹalleluya. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறார். பத்தாததுக்கு பாருங்கள், சவுல் ராஜாட்ட இருந்து ஓட ஆரம்பித்த நாள்ல இருந்து தொடர்ச்சியாக பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை, மனம் சோர்வடைஞ்சிருக்கிறார். பேசாமல் எல்லாத்தையும் விட்டுறலாம், ரைட், இனிமேல் வேண்டாம், பட்டது போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமையில் இருக்கிறார். அந்த நிலைமையில தான் பாருங்கள் அவர் சொன்ன இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. கர்த்தர் என் வெளிச்சமும். பாருங்க, இங்கே சொல்லப்பட்ட அந்த மூன்று நன்மைகள் கர்த்தருக்குள்ளே இருக்கிற நன்மைகள்: வெளிச்சம், ரட்சிப்பு, பலன். ஹalleluya. இந்த மூன்றையுமே கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது கிடையாது. நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். பாருங்கள், வெளிச்சம் என்பது ஞானம், ரைட்? என்ன பண்ணணும், எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், ரைட்? ஏன்னா பிரச்சனை நேரம் இல்லை, அதானே நம்மளுக்கு தேவையாக இருக்குது. சில சமயம் சொல்கிறோம் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றோம் இல்லையா? அப்போ அந்த பிரச்சனைகளின் நடுவே அந்த வெளிச்சம் ரொம்ப முக்கியம். அந்த வெளிச்சம் எங்கே இருக்குது? கர்த்தருக்குள்ளே இருக்கிறது. அதே மாதிரி பாருங்கள், ரட்சிப்பு, பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணும் இல்லையா? பிரச்சனையிலேருந்து நம்ம விடுவிக்கப்படணும். கர்த்தர் சொல்கிறாரு, ஆபத்து நாளில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு, நீ என்னை மகிமைப்படுத்துவாய் அப்படின்னு சொல்கிறார். அந்த விடுதலையும் கர்த்தருக்குள்ளே தான் இருக்குது. அதே மாதிரி பலன், ரைட்? பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு பலன், மேற்கொள்வதற்கு பலன், வெற்றி பெறுவதற்கு பலன், முன்னேறுவதற்கு பலன், ரைட்? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாக இருக்குது இல்லையா? இது எல்லாமே எங்கே இருக்குது? மனுஷங்களுக்குள்ளே இல்லை, வேற எங்கேயோ இல்லை, கர்த்தருக்குள்ளே இருக்குது. அதனால் உங்களுடைய இந்த கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில் கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தரை நம்புங்க. அவர் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பார், விடுதலையை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார், உங்களை கட்டாயமாக விடுவிப்பார். ஹalleluya, ஹalleluya to Jesus.